கர்நாடகால ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயில்ல ஒரு அந்த குருக்கள், அந்த அர்ச்சகர் அவரை போட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாம் சரமாரியா தாக்குறாங்க. அவர் ஒரு பெண்கிட்ட வந்து தவறா நடந்துக்க முயற்சி பண்ணாரு அப்படின்றதான் குற்றச்சாட்டு. உங்க முகநூல் பக்கத்துல கூட அந்த வீடியோ நீங்க ஷேர் பண்ணி போட்டிருந்தீங்க. அந்த டெமினிஷியா அப்படின்னு ஒரு விஷயம் வந்து வயதான தாத்தாக்களுக்கு இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு, அதை எப்படி கையாளணும் அப்படின்றதையும் நீங்க போட்டிருந்தீங்க. என்ன பிரச்சனை?
சரி, இப்போ இந்த கோயிலில் நம்ம அது புனித தலம்னு நம்புகிறோம். அங்கே போனால் நம்ம பாதுகாப்பாக நேரடியாக கடவுளோட சந்நிதிக்கு போகிறோம், கடவுள் நம்மளை பாதுகாப்பார். இந்த கூட வர இந்த ஐயரோ இந்த பூஜாரியோ இந்த பட்டாச்சாரியாரோ அவர் வந்து சும்மா நமக்கு இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு, நமக்கு தெரியாதுல்ல அந்த மந்திரம், அந்த மந்திரம் சொல்கிறதுக்காக இருக்கிற ஒரு டிரான்ஸ்லேட்டர்ன்ற மாதிரி தான் பொதுமக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் சில அசம்பாவிதங்கள் அங்கேயும் நடக்குது. தேவையில்லாத sexual harassment, work base sexual harassment மாதிரி ரிலீஜியஸ் பேஸ் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்லாம் சம்டைம்ஸ் நடந்தது. அப்போது சம் நிறைய கோயில்களில் அது நடக்குது. இது வீடியோவாக வந்ததுனால நமக்கு தெரியுது. சும்மா பக்கத்தில் வந்து உரசுறது, ஒரு பொண்ணு தனியாக இருந்தால் அவங்கள தட்டிட்டு போகிறது, அது மாதிரி தகாத விதங்களில் பெண்கள் கிட்ட நடந்துக்கிறது, அசிங்கமான செய்கைகள் பண்ணுறது, அதெல்லாம் கோயிலில் நிறைய நடக்க தான் செய்யுது, கோயிலையும் மற்ற வழிபாடு தலங்கள்லையும். ஆனால் யூஸ்வலாக பெண்கள் அதை ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க, பதிவு பண்ண மாட்டாங்க, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த ஆள் கிடக்குறான் அப்படின்னு திட்டிட்டு சாபம் விட்டுட்டு வந்துருவாங்களா இருக்கும். இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவர் தவறாக நடக்கும்போது அதை வீடியோவே எடுத்து அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ வீடியோ எடுக்கிற சூழ்நிலையில் ஒருத்தர் யூஸ்வலி தவறாக நடந்துக்க மாட்டாங்கல்ல, மோசமான ம எண்ணம் கொண்ட மனிதராக இருந்தாலும் நம்மளை கவனிக்கிறாங்கன்னு தெரிஞ்சவொடனே நல்ல ஒரு மாதிரி வேஷம் போடுவாங்க. இவர் வந்து ஏதோ ஒரு பிறழ்வு காரணமாக அவர் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் போய் ஒரு ப்ரைமல் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்லுவோம்ல, அந்த அடிப்படையிலேருந்து வர ஒரு அந்த பாலியல் உணர்வுல போய் ஏதோ தவ தகாத காரியம் செய்துட்டாரு. போட்டு நல்ல தர்மடி கொடுத்து அவரை மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க.
வயதான தாத்தாக்கள்னு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு எப்படி பாலியல் உணர்வுன்றது?
நிறைய நிறைய வயதான நிறைய தாத்தாக்கள், ஈவன் சம்டைம்ஸ் சில பாட்டிகள் தவறான அவங்களோட முதிர்ச்சிக்கு, அவங்களோட அவங்களோட வயதுக்கு, அவங்களோட தகுதிக்கு, அவங்களோட தராதரத்துக்கு ரொம்ப கம்மியான பிஹேவியர் பண்ணுறதை நம்ம பார்ப்போம். பாட்டிகள் வந்து கெட்ட வார்த்தை நிறைய பேசுவாங்க. திடீர்னு கெட்ட பழக்கம்லாம் வந்துடும் அவங்களுக்கு. ஒரு ஆண் குழந்தை கொஞ்சும் போது அசிங்கமாக சொல்லி கொஞ்சுறதை நீங்கள் பார்த்து இருந்திருப்பீங்க. தவறான இடத்துல ஆண் குழந்தைங்களுக்கு பாட்டி கிஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தாத்தாசும் பண்ணுவாங்க
அது செல்லமா பண்றது
அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்போது வயதாக ஆக மூளையோட ஃபில்டர் கம்மியாக வேலை செய்யுது. இது மைண்ட் வாய்ஸில் நம்ம சிலது நினைக்கலாம், யோசிக்கலாம், செய்யலாமா அப்படின்னு ஒன்று நம்ம கற்பனை பண்ணி பார்த்து இல்லை செய்யக்கூடாது, இது செய்கிறதுக்கானது இல்லை, இது தகாததுன்னு நம்மளே நம்ம வடிகட்டுவோம்ல. அது முதிர முதிர்ச்சி வரும்போது வயதாக ஆக அந்த ஃபில்டர் வேலை செய்யாமல் போயிடும்பொழுது நம்ம செய்தோமா இல்லையான்னு அவங்க கவனிக்கிறதுக்குள்ளே செய்திருவாங்க. சொன்னோமா சொல்லலையான்னு அவங்களுக்கே ஞாபகம் இருக்காது, சொல்லியிருப்பாங்க.
அப்போ அந்த வாய் தவறி, மனசு தவறி, மூளை தவறி செய்கிற காரியங்கள் நிறைய செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று, அந்த வயசு காரணமாக இருக்கிற மூளையில் இருக்கிற செல் எண்ணிக்கையோட வீழ்ச்சியாக இருக்கலாம். இல்லை மூளையே மழுங்கி போகுது, அவங்களுக்கு செல்லெல்லாம் செத்து போக ஆரம்பிக்குது, அவங்களுக்கு ஞாபக சக்தியே இல்லை, என்ன செய்யணும்னு தெரியாமல் அந்த மனசு சொதப்புறதுனால அவங்க சில தவறுகள் செய்கிறாங்கன்றது கூட இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் ஆக்ரோஷமாக நம்ம அடிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஓகே. பட் உண்மையில அவர் நோயாளியா, அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏன் யாராவது இப்படி செய்வாங்களா, இல்லாஜிக்கலாக ஒரு விஷயத்தை ஒருத்தர் செய்திருக்கிறாருன்னா அப்போ அதில் வேற ஏதோ ஒரு நோய்க்கு உண்டான கூறு இருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல பொதுவா நீங்க இப்ப வயசுன்னா வ- இ- வயதானவர்னா எந்த வயசு சொல்றது?
ஒரு அறுபது வயதுக்கு மேலே, எழுபது எண்பதுகள்லாம் தாண்டின பிறகு அப்போ சில தவறான செய்கைகள் அவங்க பண்ணுறதுக்கு நிறைய வீடுகளுக்குள்ளேயே இது நடக்கும்.
சரி, அறுபது.
தாத்தா அப்படி பண்ணிட்டாரு, இந்த சின்ன குழந்தையவே அப்படி பண்ணிட்டாரு அப்படிலாம் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அது நடக்குதுன்னா அவங்களுக்கு அந்த தன்னை தானே சுய கட்டுப்பாடு பண்ணிக்கிறதுக்கு உண்டான அந்த மையம் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது.
ஆனா இப்ப ஆனா இந்த தாத்தா வந்து வீடியோல பார்க்கும்போது அவர் பிரீஸ்டா இருக்காரு, அர்ச்சகரா இருக்காரு.
அவர் சம்டைம்ஸ் ப்ரீஸ்ட் வந்து சூப்பர் ஆனுவேஷன் வயசானாலும் கோயிலில் ப்ரீஸ்டாக வச்சுருப்பாங்க. ஏன்னா அவர் சீனியாரிட்டி இருக்கிறதுலே தலைமை.
இல்ல அதான் வயசானவருக்கு அ அப்படி வர்றதுன்றத விட பிரீஸ்டா இருக்கவருக்கு வரக்கூடாது இல்லன்றேன் நான்.
இந்த ப்ரீஸ்டாக இருந்த யாராக இருந்தாலும் சரி, ஈவன் ரொம்ப பெரிய படித்த சயின்டிஸ்டாக இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த மாதிரி மூளை தேய்மான கோளாறு இருக்குன்னா அவங்களுக்கு அவங்க கல்வியோட அருமை அப்போ பயன் இல்லாமல் போயிடும். அப்போ மறுபடியும் அவங்க மிருக லெவலுக்கு வந்துடுவாங்க. எல்லா பிரைமல் இன்ஸ்டிங்ஸும் வேலை செய்திரும். அதனால அவங்க என்னவா இருந்தாங்கன்றது முக்கியம் இல்லை. அவங்க நோயாளியா நோயாளி இல்லையா, நோயாளியா இருந்தால் நோயாளிக்கு உண்டான கனிவை நம்ம கொடுத்தாகணும். நோயாளி இல்லைன்னா அப்போ அதை சட்டப்படி குற்றம், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலாம்.
பொதுமக்கள் இத புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பப்ளிக் அ.
அதனால தான் பொதுமக்களை நம்ம எஜுகேட் பண்ணுறோம். உங்கள் வீட்டிலே கூட ஏதோ ஒரு தவறு நடக்குது, ஒரு தாத்தா தப்பாக நடந்துக்கிறாருன்னா நிறைய வீடுகளை அவங்கள கட்டி போடுறது, அடிக்கிறது, அசிங்கப்படுத்துறது, இந்த வயசு அவனுக்கு தேவையான்னு எல்லாரும் துப்புறது, அது மாதிரிலாம் பண்ணுறாங்க. முதல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க, அவருக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிங்க. சில சமயத்தில் மூளையில் சோடியம்னு ஒரு உப்பு சத்து இருக்குது, அந்த உப்பு சத்து குறைஞ்சிருச்சுன்னா திடீர்னு ஏதோ ஏடாகூடம் பண்ணிடுவாங்க. அவங்க அப்படி பண்ணுறது அவங்களுக்கே தெரியாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க தெளிவாக இருக்கும்போது கேட்டால் நான் அப்படி பண்ணவே இல்லையேன்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு வயதுக்கு மீறிய நபர் அவரோட ச நார்மல் சர்க்கம்ஸ்டன்சஸ், சாதாரணமாக அவர் செய்யாத ஒரு காரியத்தை, தவறுன்னு தெரிஞ்ச ஒரு காரியத்தை அவர் செய்கிறார் அப்படின்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்கா அவருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணுறது தான் ப்ரையாரிட்டி. அதுக்கப்புறம் தான் வேணும்னே பண்ணாரான்றதை நம்ம யோசிக்கணும்.
பார்த்த ஒரு காட்சி இது நேர்ல. அ நான் அந்த ஒரு இளைஞர் தான் அவரு. அவர் வந்து ஒரு பெண்ண இடிச்சிடுறாரு பப்ளிக்ல. நான் நிறைய நிறைய பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் தான் போறேன்றதுனால அ க கிராஸ் பண்ணும்போது இடிச்சிடுறாரு. அந்த பெண்மணி வந்து "நீ தெரிஞ்சே தான் இடிச்ச, எனக்கு தெரியும். நான் பார்த்தேன்" அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த சுத்தி இருக்க பப்ளிக்கால யார் மேல தப்புன்றது புரிஞ்சுக்கவே முடியல. இவரு என்ன சொல்றாரு, "நான் தெரியாம இடிச்சுட்டேங்க, தெரியாம இடிச்சுட்டேங்கன்னு" சொல்றாரு. "நீ தெரிஞ்சு தான் இடிச்ச எனக்கு தெரியும்னு அந்த அம்மா சொல்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
ஸோ தெரிஞ்சு இடிக்கும் போதும் தெரியாத இடிக்கும் போதும், தெரியாமல் இடிக்கும் போது அது பிளண்ட்டாக தான் இடிக்க முடியும்.
தெரிஞ்சு இடிக்கும்போது குறிப்பிட்ட சில பாகங்களை வேணும்னே தொட முடியும். அப்போ எங்கே இடிச்சாங்கன்னு அந்த லேடி சொல்லலைனாலும் அவங்களுக்கு தெரியும்ல, தற்செயலாக இப்படி தொட முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும்ல, அதை தான் அவங்க சொல்கிறாங்க. நீ ஸ்பெசிஃபிக்காக சில பாகத்தை தொடுறது தொடணுன்றதுக்கு தாண்டா இடிச்சேன்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ எந்த ஆணும் நான் தெரியாமல் இடிச்சேன்னு சொல்கிறத நம்ம அவ்வளோ அவரை நம்பிட முடியாது. அந்த லேடி எங்கம்மா இடிச்சான் கரெக்டாக
ஆனா இடிக்கிறது தெரியாம கூட நடக்கும்ல நடக்கும்ல நடக்கலாம்ல.
தற்செயலாக இடிக்கும்போது விமனுக்கே தெரியும் சார். அது பிளண்ட்டாக மொத்தமாக மொத்தம் பொதுவாக இடிக்கிறது வேற, குறிப்பாக இடிக்கிறது வேற இல்லை. பெண்களுக்கு அது வித்தியாசம் தெரியும். அதுக்காக பெண்கள் சொன்னால் அது உண்மையாக தான் இருக்கணும்னு எப்பவுமே பெண்கள் நம்புங்கன்னு நான் சொல்லலை. அந்த அந்த முகத்தை பார்த்தா தெரியும்ல நமக்கு என்ன சொல்ல வராங்கன்றது தெரியும்ல, அதை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியதுதான்.